வணக்கம். பல்வலி மற்றும் ஈறுகளின் வீக்கத்தை குறைக்கும் எளிய மருந்து. வெங்காயமானது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து நச்சுக்கிருமிகளை அழிக்க உதவுகிறது. இது போன்ற பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள வெங்காயத்தை நமது பற்களின் அடியில் வைத்துக் கொள்வதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு வெங்காயத்தை மெல்லியதாக வெட்டி அதை நமது பற்களின் அடியில் கீழ்ப்பகுதியில் வைத்தால் தாங்க முடியாத பல்வலி விரைவில் குறைந்துவிடும். பல்வலி ஆரம்பத்தில் இருக்கும் போதே அதனுடைய வலி அதிகரிக்க செய்யாமல் பல்வலியை போக்குவதற்கு அந்த வெங்காயத்தை சாதாரணமாக மென்று வந்தாலே போதும். கிராம்பு எண்ணெய் பல்வலியை போக்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. காட்டன் பஞ்சை 3 சொட்டு கிராம்பு எண்ணெயில் நனைத்து பல்வலி இருக்கும் இடத்தில் தேய்த்து கொடுத்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். வெங்காயத்தை போன்றே வெள்ளரிக்காயை மெல்லியதாக நறுக்கி அதை பற்களுக்கு அடியில் சிறிது நேரம் வைத்து இருந்தால் தாங்க முடியாத பல்வலி குறைந்துவிடும். நமக்கு பல்வலி அதிகமாக இருந்தால் இஞ்சியை சிறிய துண்டாக நறுக்கி அதை பல்வலி இருக்கும் இடத்தில் வைத்து மென்று வர வேண்டும். இதனால் பல்வலிக்கு உடனடி நிவாரணி கிடைக்கும். பல்வலி காரணமாக நமது ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டிருந்தால் அதற்கு சூடான டீ பேக்கை எடுத்து பல்வலி இருக்கும் இடத்தில் நேரடியாக வைத்து ஒத்தடம் போன்று கொடுத்து வந்தால் பல்வலி மற்றும் ஈறுகளின் வீக்கத்தை குறைக்கலாம். தினமும் நாம் சாப்பிடும் உணவுகள் நமது பற்களின் இடுக்குகளில் சிக்கிக் கொள்வதால் அது கிருமிகளாகி பற்களில் வலியை ஏற்படுத்துகிறது. எனவே அன்றாடம் நாம் பற்களின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காலையில் பற்களை சுத்தம் செய்வதை தவிர்த்து இரவு நேரத்தில் சுத்தம் செய்யுங்கள். இரவு நேரத்தில் நீங்கள் பற்களை சுத்தம் செய்துவிட்டு தூங்க சென்றால் எவ்வித கிருமிகளும் பற்களை அண்டாது. காலையில் சுடுநீர் அல்லது சுடுநீருடன் கொஞ்சம் உப்பு கலந்து சுத்தம் செய்தால் போதுமானது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.